பேருந்துகளில் A I தொழில்நுட்பம். அரச மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி புதிய தொழில்நுட்ப முறைமை பயன்படுத்தப்படும் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், முதற்கட்டமாக நாற்பது தொழில்நுட்ப கருவிகள் பேருந்துகளில் நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். சாரதிகள் சோர்வாக இருந்தால், தூக்கத்தில் இருந்தால், நித்திரை கலக்கத்தில் இருந்தால் அல்லது பணியில் இருக்கும் போது செய்யக்கூடாத பிற விடயங்களை செய்தால் அவர்களுக்கு நினைவூட்ட இந்த A I தொழில்நுட்பம் பயன்படும். இந்த அம்சங்களை இலங்கையில் உள்ள நிறுவனங்கள் பல வருடங்களாக பயன்படுத்தி வருகின்றன. ஆனால் அவை இலங்கையில் பொது போக்குவரத்திற்கு, குறிப்பாக மில்லியன் கணக்கான மக்களை ஏற்றிச் செல்லும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளில் பயன்படுத்தப்படவில்லை. எனவே அவர்களுடன் பேசிய பிறகு அவர்கள் தங்கள் நிர்வாக அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் உபகரணங்களை வழங்க விருப்பத்துடன் முன்வந்தனர். முதற்கட்டமாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு நாற்பது கருவிகள் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார்.